மணப்பாறை அருகே போக்சோவில் கைது செய்யப்பட்ட தலைமை ஆசிரியருக்கு ஆதரவாக பெற்றோர்கள் போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருச்சி மாவட்டம் பழையபாளையத்தில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் நாகராஜன் மாணவிகளுக்கு பாலியல் தொந்தரவு அளிப்பதாக மாவட்ட குழந்தைகள் உதவி மைய மேற்பார்வையாளர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இது தொடர்பாக தலைமை ஆசிரியர் போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டார். ஆனால் மக்களின் நன்மதிப்பை பெற்ற தலைமை ஆசிரியர் மீது காழ்ப்புணர்ச்சி காரணமாக மாணவிகளை தூண்டிவிட்டு பொய் புகார் அளித்துள்ளதாக குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பாமல் பெற்றோர் போராட்டம் நடத்தினர். தகவலறிந்து விரைந்து வந்த மாவட்ட துணை ஆட்சியர் பெற்றோர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்.
அந்த சாரை வந்து வீண் பழி செலுத்தி எல்லாரும் கூட்டு சேர்ந்து அந்த சாரை கொண்டு இப்போ உள்ளே வச்சுருக்காங்க. ஆனால் என்ன ரீசன் தெரியல, ஒரு புள்ள கூட அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கல. சொல்லி பிள்ளைகள்கிட்ட பயப்பட வச்சு அந்த பிள்ளைகள்கிட்ட ஒரு பேப்பர்ல எல்லாம் கையெழுத்து வாங்கினாங்களாம், ஆதார் கார்டு கொண்டு வர சொன்னாங்களாம், என்னத்துனே தெரியலை. வந்து என் பிள்ளை சொல்ல வந்து அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் சொல்லி எல்லாரும் சொல்லி ஊரே திரண்டு இப்போ நாங்கள் வந்து போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கோம். சார்னா சார் அவர் இல்லாமல் அவர் இருக்கிறதுனால தான் எங்கள் பிள்ளைய பூரா நல்லா படித்து நல்ல நிலைமையில இருக்குதுங்க.